பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 8 மற்றும் 9. ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையில் இருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே இந்த 3 மணி ஜெபத்தை நீர் ஆசீர்வதித்து அநேக ஆத்துமாக்களுடைய வல்லமையை நீர் பெற்று கொடுப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொருவரையும் திடப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையிலே எழுந்து ஜெபித்து என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து என் ஆண்டவருடைய வல்லமையையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவரோடு ஒன்றித்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுக்கு மனமாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய விசுவாசத்தை நீர் அதிகரித்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும் பொழுது இறை பற்று உள்ள பிள்ளைகளாய் அவர்களை மாற்றி இருக்கின்றீர். இறை பற்று இல்லாமல் இருந்த பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல், ஒரு ஆசிரியர் மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலாய் இருப்பதை போல் நீர் ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்து ஆறுதலாய் இருக்கிறபடியினால் உம்மை ஆராதிக்கின்றோமே, வணங்குகின்றோமே, போற்றுகின்றோமே, புகழுகின்றோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய துன்பங்களை தாங்கிக் கொள்ள நீர் எங்களுக்கு பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, மன உறுதியை தந்திருக்கின்றீர், பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் விழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் தீர்ப்புக்குள் உள்ளாக்கப்படக்கூடாது என்பதற்காக எங்களுடைய குற்ற பலிகளை அப்புறப்படுத்தி நியாய தீர்ப்பில் இருந்து எங்களுக்கு விடுதலை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைகளை கேட்டும் திருப்பலியில் பங்கு கொண்டும் பாவ சங்கீர்த்தனம் செய்தும் அனுதினமும் ஜெபமாலை சொல்லியும் இறை வார்த்தைகளை வாசித்தும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அநேக துன்பங்களை நாங்கள் அனுபவிக்கின்றோம். அநேக சோகமான காரியங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றது. அநேக முறை வேதனையோடு இருக்கின்றோம், குற்ற உணர்வுகளோடு இருக்கின்றோம், பாவ பழிகளோடு இருக்கின்றோம். ஆண்டவரே, அனுதினமும் பாவத்தில் விழுந்து பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அறிந்த பிறகும் மீண்டும் மீண்டுமாய் பாவ பழக்க வழக்கங்களில் நாங்கள் எங்களை கையளித்து ஒவ்வொரு நாளும் சுய எண்ணத்தோடும் சுய சிந்தனையோடும் பாவத்தில் விழுகிறோம் சுவாமி. அந்த சூழ்நிலையிலும் கூட நீர் எங்களை தேடி வந்து, என் மகனே மகளே, பாவம் செய்யாதே, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை மீட்டு ரட்சித்து இருக்கின்றேன், என்னுடைய பரிசுத்த ரத்தம் உன்னை மீட்டு இருக்கின்றது, எனது இரத்தத்தினால் நீர் மீட்பு பெற்றிருக்கின்றார், இனி இப்பேற்பட்ட பாவத்தை செய்யாதே என்று சொல்லி பாவியாய் இருந்த பொழுதே எங்களுக்காக பாவமானீரே சுவாமி. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி உமக்கு ஏற்புடையவர்களாக மாற்றினீரே சுவாமி. தண்டனை தீர்ப்பில் இருந்து எங்களை தப்பிக்க நீர் எங்களோடு கூட இருந்தீரே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட தண்டனை தீர்ப்பில் விழுந்து விடாதபடி இதுவரை செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே உமது காயங்களினால் நாங்கள் குணம் அடைந்து சாவு பிடியிலிருந்து விடுதலை பெற்று உமக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழ்ந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு உமது ஞானம் தேவைப்படுகின்றது. ஆண்டவரே, நாங்கள் ஞானத்தோடு இருக்கும் பொழுது பாவத்தில் விழ மாட்டோம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அநேக முறை நாங்கள் பெருமை அடைந்திருக்கின்றோம். நான் இதை செய்திருக்கின்றேன், என்னால் இது வந்திருக்கின்றது, நான் செல்வந்தராய் இருக்கின்றேன், என்னிடம் எல்லா வளமும் இருக்கிறது என்று சொல்லி எங்களையே நாங்கள் உயர்த்தி பேசிய நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே, 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நம்பிக்கைக்குரியவர், தன் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற அவர் உங்களை அழைத்துள்ளார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மோடு நட்புறவு கொண்டு வாழவும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்க நீர் எங்களை அழைக்கின்றீர். இரு கரங்களை விரித்தவராய் அழைக்கின்றீர். ஆனால் பெருமை பாராட்ட நாங்கள் நினைத்து பெருமையோடும் தற்பெருமையோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. அநேக முறை தற்கொலை எண்ணம் கொண்டிருக்கின்றோம். எங்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து ஒரு கிறுக்கனை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே அப்பேற்பட்ட பாவங்களை எடுத்து மாற்றி எங்களை ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாய் மாற்றிட வேண்டுமாய் நீர் எங்களை உருவாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்கள். அந்த விண்ணப்பங்களை இதோ உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அநேக பிள்ளைகள் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய செயலை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் இந்த நாளில் ஏறெடுக்கக்கூடிய வேலைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கோயிலுக்கு வராமலும் ஜெபிக்காமலும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொன்னதுபடி, நான் கிறிஸ்துவை போல் நடப்பது போன்றும் நீங்களும் என்னை போல் நடங்கள் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் உம்மை போல் நடக்கவும் ஆண்டவரே உம்மை எங்களுடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் நாங்கள் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட வேலை இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலை செய்த இடத்திலே ஆண்டவரே நன்றாக வேலை செய்தும் அதற்கு உகந்த ஊழியம் கிடைக்காமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய தாய் தந்தையரை விட்டுவிட்டு, கணவன் மனைவியை விட்டுவிட்டு, பிள்ளைகளை விட்டுவிட்டு தனிமையாக வெளிநாட்டிற்கு கடந்து சென்று வேதனையோடும் கஷ்டத்தோடும் குடும்பத்திற்காக உழைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கடல் தொழில் புரிகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கூலி வேலை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு பாதுகாப்பாய் இருந்து இவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கு ஏற்ப அவர்களுக்கு பிரதிபலன் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் ஆண்டவரே நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. வேலை செய்த இடத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், பல வகையான விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஆண்டவரே குற்றம் புரிந்து அதன் வழியாக பாவத்தை உடலில் சுமந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம். மருத்துவரை சென்று பார்த்தும் அந்த நோய்க்கு குணப்படுத்த மருந்து இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு உமது தழும்புகளினால் அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து இயேசு உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் குடிகொள்கிறார் என்கின்ற எண்ணத்தோடும் என் ஆண்டவர் நோயை குணமாக்கின்றார் என்கின்ற விசுவாசத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே, இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு நீர் பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, விண்ணக அரசியே, ஜெபமாலை அன்னையே, பனிமய தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி பரிசுத்த வாழ்க்கை வாழவும், அநேக பிள்ளைகள் குடும்ப கஷ்டத்தில் இருக்கிறவர்கள் அந்த கஷ்டத்தில் இருந்து வெளியே வரக்கூடிய பாக்கியத்தையும் உமது மகனிடம் பரிந்து பேசி பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் வழி ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமீன்.